ஹலோ மக்களே, welcome to இன்றைய தலைமுறை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு ஃபோன் ரிவ்யூ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் பிராண்டு. என்ன பிராண்டுன்னு கேட்குறீங்களா? லாவா. என்னடா லாவாவை ரிவ்யூ பண்ணுறானே அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். நம்மளோட இந்தியன் ப்ராடக்டை நம்ம தான் வந்து ஊக்குவிக்கணும். ஸோ அப்படிங்கிறதுனால இந்த ஃபோனுடைய ரிவ்யூவை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணி இந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஃபோனுடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 4 GB RAM இருக்குது, 6 GB RAM இருக்குது, 8 GB RAM இருக்குது. 4 GBன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்டர்னல் வந்து வழக்கம் போல் 64, 6ன்னு எடுத்திங்கன்னா 128, அப்புறம் 8 GBக்கு 520, ஸோ 512 சாரி, இது எல்லாமே இருக்குங்க இந்த ஃபோனில். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 64 GB internal. இது வந்து 6.5 இன்ச் டிஸ்பிளே கொண்டது, HD தான். 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் இருக்குது, ரெஃப்ரெஷ் இருக்குது.
பரவாயில்ல.
சரி, ஓகே. இந்த ஃபோன் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இந்த ஃபோன் ஓகே. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஃபோனை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். கட் பண்ணுங்கள்.
நல்லா பண்ணு.
ஹாப்பி பர்த்டே ஃபோனுக்கு சொல்லுங்கள்.
ஐயப்பா,
ஏன்னா இன்றைக்கி தான் அதுக்கு வந்து பர்த்டே, அதனால்.
நியூ பார்ன் பேபி இல்லையே.
நூன் பரவாயில்ல பேபியா.
ஐயோ, ரொம்ப டைட்டாக இருக்குது.
ஃபோனை நல்லா ஓப்பன் பண்ணுங்க.
அப்பா, நல்லா ஓப்பன் பண்ணுறது பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். ஃபோன் நல்லா தான் இருக்கும். நம்ம ஊர் பிராண்டு.
நம்ம
இங்கிறக்குள்ள கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாமே.
ஐயோ, கரெக்டாக தான் இருக்குது.
சரி சரி. எப்படி இருக்குது ஃபோனு?
இன்னும் ஓப்பனே பண்ணல. இப்போ தான் டேப்பு. உங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயோப்பா,
இந்த டேப்பை கொஞ்சம் பிரிக்கிற கொஞ்சம் டைம் ஆகும், பொறுங்க, நாங்கள் பிரிச்சுட்டு வர்றோம்.
கஷ்டப்பட்டு இல்லை இல்லை.
ஓகே, இப்போ நம்ம ஃபோனை பார்க்க போகிறோம். ஓப்பன் 1 ஸ்டார்ட்டு.
3 2 1 ஏ. ஐயோ, என்ன ஃபோன் வரல.
என்ன எடுத்தோன்னு வெள்ளை கலரில் இருக்குது, என்னது அது? இங்கே அதை எடுத்து பாருங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, இது வந்து ஃபோன் கவர்.
ஃபோன் கவரா? அந்த கவரை எடுத்து பாருங்க.
ஓகே, இப்போ நம்ம ஐயப்பா இருங்கப்பா, மொதல் ஃபோனை வாங்கிட்டு ஃபோனை பார்க்காம கவரை பார்ப்பாங்களா?
சரி, ஃபோனை பார்ப்போம்.
சரி, ஓகே.
ஃபோன் கவரை தானே பார்க்க போகிறோம், ஃபோனையா பார்க்க போகிறோம் ரெகுலராக?
ஓகே, ஃபோனை எடுக்க போகிறோம், எடுத்துட்டோம்.
வாவ், சூப்பராக இருக்குது ஃபோனு.
ஏய், உண்மையிலே செம்மையாக இருக்கு.
ஏங்க, நம்ம இந்தியன் பிராண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குல்ல ரியாமா?
Very very nice.
Back side காமி அப்படியே.
வா, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல இந்த கலர்.
பேக் சைடு தான் இருக்கலே செம்மையாக இருக்குது. இந்த கலர் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா, உண்மையிலே நல்லா இருக்குல்ல இந்த கலரு.
லாவால் எப்படி கிடைக்கிறது அது என்ன.
இந்த லாவாவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7999 ரூபாலேருந்து 9000 வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து எங்கே அவைலபிள் இருக்கோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்துலேயும் கிடைக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.
இந்த ஃபோனில் நீங்கள் வீடியோ எடுக்கிறது தெரியுது.
நான் வீடியோ எடுக்கிறது தெரியுதா?
ஆமாம்,
வா, நல்லா இருக்குல்ல. சரி, ஓகே, இதை வச்சாச்சு.
வைங்க அதை ஓரமாக.
அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்கள்.
இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஃபோன் கேஸ் கொடுத்துருக்காங்க.
Phone case, okay, open பண்ணுங்க.
yeah, oh my God, இது ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு இது.
எங்கே அந்த கேஸ் என்ன கலர் இருக்குது?
அது ஃபோன் கேஸில் எல்லாத்துக்குமே டிரான்ஸ்பரண்ட்டு தான் கொடுப்பாங்க.
டிரான்ஸ்பரண்ட்டாக தான் கொடுப்பாங்களா மேடம்? பல ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணி இப்போ தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால் அப்படி தான்.
Excuse me, I'm 2K kid.
2K கிட்டா? நான் 90s kid.
நான் 2K கிட்டுங்கிறனால தான் எனக்கு எல்லாமே தெரியுது. 90s கிட் ஆகிய அட இருங்க பையன், போட்டால் தானே.
எங்கேயோ இப்போ பேக் சைடு காமிங்க அந்த கவரை.
உள்ளே நுழையும், உள்ளே நுழையணும்.
நுழைஞ்சாச்சு. சரியா, இதுதான் ஃபோன்.
ஸ்டார்ட்.
சூப்பராக இருக்குல்ல? உண்மையிலே செம்மையாக இருக்குல்ல?
இதுதான் ஃபோன்.
என்னதான் ஐஃபோன் வாங்கினாலும் ஒரு லாவா ஃபோன் வாங்குற மாதிரி வருமா? ஸோ ஓகே, அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஐயோ, ஒரு சார்ஜர் ஹெட்டு
வா, இங்கே பாருங்க, சார்ஜரு 18 வாட்ஸ் சொன்னாங்களே. இப்போலாம் பெரும்பாலான சாம்சங் ஃபோனும் சரி, எந்த ஃபோன்லேயுமே இப்போலாம் இந்த மாதிரி கொடுக்குறதில்ல. பட் லாவா வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வந்து இந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 18 வாட்ஸ் சப்போர்ட் இருக்குது இதில். ப்ளஸ் இந்த இது இருக்குது, அதாவது சி டைப் கேபிள் இருக்குது.
கேபிள்
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர், வெரி குட். அப்புறம் ஒரு சிம் எஜெக்டர் இருக்குது. ஓகேங்க, சிறப்புங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து உண்மையிலே சூப்பராக சொல்கிறேன், இது கொடுத்துருக்க உண்மையிலே சூப்பர் ஒர்த்து, சூப்பரான ஒர்த்து.
ஒர்த்து.
அது போக வந்துட்டு நமக்கு வந்து கவரும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த ஃபோன் வந்து இந்த இதை எடுத்தீங்கன்னா சாதாரணமாக வந்து நீங்கள் போய் ஒரு ஷோரூமில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1200 ரூபா, 1500 ரூபா குறையாம தான் இருக்கும்.
ம்
ஸோ அந்த வகையில் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஃபோன்னு சூப்பர்.
ம்
இது வந்து 12 வெர்ஷன் இது, அதாவது 12 வெர்ஷன் வந்து ஃபோனில் வந்து இருக்குது. ஸோ அதுவும் நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்பவே ஒரு சூப்பரான ஃபோனாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊர் மாடல், நம்ம வந்து அதை வாங்கி நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுவோம். நம்ம இந்த மாதிரி இந்தியன் ப்ராடக்டை வந்து நம்ம நிறையா வாங்கினோம்னா தான் வெளிநாட்டுக்காரங்க பார்த்துட்டு, ஓ இந்தியன் ஃபுல்லாக இதை யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு வெளிநாட்டுக்காரங்க வாங்குவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபோனை வாங்கி நம்ம வந்து இந்தியனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே, இத்துடன் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஃபோனை நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோடய ஃபீட்பேக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து இன்னும் வரும் நாட்கள்லையும் அப்லோட் பண்ணுறேன். இது எங்களுடைய ஃபஸ்ட் unboxing வீடியோ. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா எப்படி பண்ணலான்றதை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ம்
ஓகேவா? ஓகே, இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது.
கமெண்ட்டை பொறுத்து நாங்கள் இன்னும் நிறையா unboxing வீடியோ பண்ணுவோம்.
ஆமாம், கமெண்ட்டை பொறுத்து நாங்கள், நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க அடுத்து என்ன அன்பாக்ஸ் பண்ணலாம். அதுக்காக நீங்கள் பெரிய பெரிய ப்ராடக்ட்லாம் சொல்லிடாதீங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு 500-1000 பட்ஜெட்டில் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வாங்கி அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறோம். அடுத்து என்ன போடலாம், நம்ம சேனலை எப்படி கொண்டு போகலான்றதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். Thank you, bye.
முடிஞ்சாச்சு.
முடிஞ்சா?
ரைட்.